வணக்கம் நண்பர்களே. காங்கிரசால் கண்ணீர் விட்டு கதறிய ஸ்டாலின். தமிழகத்தில் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் திமுக congress இடையிலான கூட்டணி உறவுல தற்போது முன் எப்போதும் இல்லாத வகையில் பெரும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கிய அரசியல் நகர்வுகள் சூடு பிடிச்சிருக்க நிலையில் congress நிர்வாகிகளின் தொடர் விமர்சனங்கள் முதலமைச்சர் mkstalin தலைமையிலான திமுக தலைமையை கடும் அதிருப்தியில ஆழ்த்தியிருக்கு. இந்த விரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது congress எம்பி மாணிக்கம் தாக்கூர் மற்றும் congress அகில இந்திய தரவு பிரிவின் தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோரின் சமீபத்திய பேச்சுகளே ஆகும். மாணிக்கம் தாகூர் கடந்த பிப்ரவரி 15 அன்று மதுரையில் நடைபெற்ற congress கூட்டத்தில் 2014 திமுக செய்த தவறுகளுக்காக congress தான் பழி சுமந்து பதில் சொல்ல வேண்டியிருந்தது. மேலும் திமுக தோற்ற தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் அதிகார பகிர்வு என்பது தங்களின் உரிமை என்றும் அவர் முழங்கியது திமுகவினரை கொந்தளிக்க செஞ்சிருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக அரசின் நிதி மேலாண்மை குறித்து வெளியிட்ட கருத்துக்கள் கூட்டணியில பெரும் புயலை கிளப்பிச்சு. தமிழகத்தின் கடன் சுமை உத்தரப்பிரதேசத்தை விட மோசமா இருப்பதா அவர் சொன்னது திமுக அரசோட சாதனைகளை சிதைப்பதா எல்லாரும் நினைக்கிறாங்க. திமுகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் மத்தியில ஒரு வேதனையான கருத்து நிலவுது. கடந்த பல ஆண்டுகளா பாஜகவின் நேரடி அழுத்தங்களையும் மத்திய புலனாய்வு அமைப்புகளின் சோதனைகளையும் திமுக எதிர்கொள்வதற்கு ஒரே ஒரு முக்கிய காரணம் congress உடனான கூட்டணி தான் என்றும் அவங்க நம்புறாங்க. congress உடன் இருப்பதால் தான் பாஜக எங்களை தாக்குகிறது. பாஜக போட்ட பிரஷரை எல்லாம் காங்கிரசுக்காக தாங்கிட்டோம், ஆனா இப்போ மாறிவிட்டது. காங்கிரஸை தாங்கி பிடிப்பதற்காக நாங்க கொடுத்த விலை அதிகம். ஆனா இன்று விஜயின் தமிழக வெற்றி கழகத்தோட ரகசிய பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதாக கூறப்படும் congress எங்களையே முதுகில் குத்த பாக்குது என சொல்லியிருந்தாங்க. பாஜகவோட ஒருவேளை திமுக சமரசம் செய்திருந்தா இவ்வளவு நெருக்கடிகள் இருந்திருக்காது. ஆனா கொள்கைக்காக காங்கிரஸை கைவிடாமல் இருந்த தங்களுக்கு இப்போது காங்கிரஸே துரோகம் செய்வதா திமுகவினர் கருதுறாங்க. இந்த விவகாரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி இடையிலான தனிப்பட்ட நட்பு கூட தற்போது கேள்விக்குறியாகியிருக்கு. மாணிக்கம் தாக்கூர் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது congress மேலிடம் உரிய நடவடிக்கை எடுக்காதவரை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு congress அழைக்க தேவையில்லை என்ற முடிவுல திமுக தலைமை இருக்கிறது. ஆட்சியில் பங்கு இல்லை என்பதை முதலமைச்சர் திட்டவட்டமாக அறிவித்த பின்பும் congress தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவது 2026 தேர்தலில் இந்த கூட்டணி நீட்டிக்குமா என்ற மிக பெரும் கேள்வியை தமிழக அரசியல்ல தற்போது எழுப்பியிருக்கு.